கேட்டுக்கொள்கிறோம்.
இருல எங்க யாரெல்லாம் இருப்பா?
அடுத்தபடியாக கீழ சடமாங்கலம் வெர்சஸ் பிள்ளைகுளம் வீரர்கள் தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக பாவை நகர் வெர்சஸ் சி கே எம் புதுப்பேட்டை வீரர்கள் தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மேல சடமங்கலம் வெர்சஸ் களக்காடு, ஓடக்கரை வெர்சஸ் புலவன் குடியிருப்பு.
நல்ல மேட்ச் இது சாம் வராப்போ சாம்
அதுக்கடுத்த மேட்சாக வடக்கிருக்கிலப்பட்டி வெர்சஸ் காமராஜ் நகர் மஞ்சுவிளை. அதுக்கடுத்த மேட்சாக ஜேஎம்டி மேல உப்புணி வெர்சஸ் அயன்சிங்கம்பட்டி. அடுத்தபடியாக உலகங்குளம் வெர்சஸ் தேவநல்லூர். கீழச்சடபாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
யார் பேக்கல? ஆ ஒரே நிமிஷம். எங்க போனா? அவன் எங்க லேடர்ல இருக்கும். அப்புறம் எப்படி வருவான்?
ஆ, அப்படி அப்படி. அவனை சூம் பண்ணணுமா? நான் பன்னெண்டு தான் கூப்பிட்டேன். அந்த நாய் கண்டே இடல. செவுட்டுல இருக்கான். அவங்க எத்தனை அடி பூனை போனாங்க?
அடுத்தபடியாக கீழச்சடமாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம். தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த ரூம்ல
ரைட் ரவுண்ட்.
போட்டோம்ல. அது கொடுத்தாங்க கூட. சூப்பர் டேக்கில் ஒரு பாயிண்ட்னா அந்த எப்படி விட்டோம்னா அப்புறம் இந்த கண்ட்ரோல் பண்ணல ஆயிட்டாங்க. ஜிலே ஜிலே. புது டீ ஆயிடுச்சு போய்.
அடுத்தபடியாக கீழச்சடமாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம். தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நேர தாமதம் இல்லை. வீரர்கள் தயவு செய்து சீக்கிரமாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்தபடியாக பாவை நகர் வெர்சஸ் சி கே எம் புதுகே புதுப்பேட்டை. வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். Number five
Bramhadesam ஒன்பது புள்ளிகள், வெங்கட்ரங்கபுரம் ஆறு புள்ளிகள்.
Bramhadesam nought nought seven versus V V sports Vengatrengapuram சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்களை கொஞ்சம் விசிலடித்து உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கீழச்சடமாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம். தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Bramhadesam nought nought seven versus V V sports Vengatrengapuram சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிற வீரர்களுக்கு எங்களது ஸ்போர்ட் கிளப் IDAIYANKULAM சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கீழச்சடமாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Bramhadesam பதிமூன்று ஆறு.
விழா கமிட்டி நிவின் அவர்களை எங்கிருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜ் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Bramhadesam nought nought seven captain Kannan அவர்கள் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து விவி ஸ்போர்ட்ஸ் வெங்கட்ரங்காபுரமும் அதை கீழச்சடமாங்குளம் பிள்ளைகுளம் தயவு செய்து வீரர்கள்
Last three minutes.
Keezhachadamangulam versus Pillaikulam தயவு செய்து தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பாவை நகர் வெர்சஸ் சி கே புதுப்பேட்டை வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக கீழச்சடமாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம் வீரர்கள் தயவு செய்து ஆடுகளத்தை வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Last two minutes of play.
Keezhachadamangulam versus Pillaikulam பார்வையாளர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கீழச்சடமாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம். தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Keezhachadamangulam Pillaikulam.
Last one minutes.
Match முடிய போகிறது. அடுத்தபடியாக கீழச்சடமாங்குளம் வெர்சஸ் பிள்ளைகுளம். தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பாவை நகர் வெர்சஸ் சி கே புதுப்பேட்டை. தயவு செய்து தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டியாளர்கள் கொஞ்சம் வீரர்களை தள்ளி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.